அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஒரு முறை ஒரு நபித்தோழர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட வந்து, யா ரசூலல்லாஹ், வறுமையா இருக்கு, வியாபாரமே இல்லை, ரொம்ப சிரமத்தில் இருக்கேன், கஷ்டப்படுறேன் அப்படின்னு வந்து முறையிடுறார். இப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கிட்ட கேட்டாங்க, மலக்குகளுடைய தொழுகை, இன்னும் அல்லாஹ் எந்த ரிசுக்கு படைப்பினங்களுக்கு எதை கொண்டு ரிசுக் அளிக்கிறானோ அந்த தஸ்பீஹெல்லாம் எங்கப்பா போச்சு உங்ககிட்ட அப்படின்னு கேட்கிறாங்க. யா ரசூலா மாதா யா ரசூல் அல்லா, அது என்ன வழிபாடு, என்ன எனக்கு தெரியலையே அப்படின்னு அந்த தோழர் கேட்கிறார். இப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி சுபஹானல்லாஹில் அதீமி அஸ்தகுஃபிருல்லாஹ் அப்படிங்கிற இந்த தஸ்பீஹ ஃபஜ்ரு உதயமானதுல இருந்து ஃபஜ்ரு தொழுது முடிக்கிறதுக்குள்ள இடைப்பட்ட நேரத்துல 100 தடவை ஓதனா உலகம் விருப்பமுடன் சிறுமையடைந்து உன் காலடியில வந்து விழுந்துரும். இன்னும் இந்த தஸ்பீஹ்களினுடைய ஒவ்வொரு வார்த்தைக்கும் அல்லாஹ் ஒரு மலக்குகளை நியமிக்கிறான். அந்த மலக்குகள் கியாமத்து வரைக்கும் அல்லாஹுவை துதிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அந்த நன்மையெல்லாம் உன்னை வந்தடையும் அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அந்த சஹாபி சொல்லி காட்டுவாங்க, நான் இந்த தஸ்பீஹ்களை ஓத ஆரம்பிச்சேன், கொஞ்ச நாள்லயே நிறைய செல்வங்கள் எனக்கு கிடைச்சிருச்சு. என்னுடைய செல்வங்களை எங்க வைக்கிறதுன்னு தெரியாம இடமில்லாமல் தவித்தேன் அப்படின்னு அந்த சஹாபி சொல்லி காட்டுறாங்க. இன்னைக்கு நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையே அதுதான் பல நபர்களுக்கு. எனவே உலகம் சிறுமை அடைந்து நமதுடைய காலில் பெருகுவதற்கு செல்வம் பெருக இந்த தஸ்பீஹை ஓதுங்கள். அல்லாஹ் உங்களுக்கு வளமான வாழ்வை தரட்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்.